வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான தகவலை பகிரப்போகிறோம். பாலுடன் மருந்துகளை எடுத்துக்கொள்வது சரியானதா? பல மருந்துகளை நாம் பாலுடன் சேர்த்து உட்கொள்கிறோம். ஆனால் அது உங்கள் உடலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. பால் மற்றும் மருந்துக்குள் உள்ள உறவு ஆபத்தானதா? ஆம், பாலை உட்கொள்ளும் போது அதில் உள்ள கால்சியம், புரதம் மற்றும் மெழுகுத்தன்மை சில மருந்துகளுடன் சேர்ந்து அவற்றின் உண்மையான செயல்திறனை தடுக்கும். உதாரணமாக டெட்ராசைக்ளின் ஆன்டிபயோட்டிக் வகை மருந்துகள் பாலுடன் சேர்த்து உண்ணும்போது அது கால்சியத்துடன் சேர்ந்து சரியாக உறிஞ்சப்படாமல் போகும். அதேபோல் அயன் சப்ளிமெண்ட் டேப்லெட்டுடன் பாலை சேர்த்து குடிக்கும்போது அது சரியாக இயங்காது. இது மட்டும் இல்லாமல் பால் மருந்துகளின் செயல்பாட்டை மந்தமாக்கி நோய்க்கு எதிரான எதிர்ப்பு சக்தியை பாதிக்கக்கூடும். மருந்துகளை பாலுடன் இல்லாமல் வெறும் தண்ணீரோடு மட்டும் குடிக்க வேண்டும். குறிப்பாக வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டிய மருந்துகளை பால் கட்டாயம் தவிர்க்க வேண்டும். உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின்றி மருந்துகளை உணவுடன் சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள்.